வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டிலுள்ள 140 கோடி மக்களின் ஒட்டுமொத்த பங்களிப்பால் பல்துறை வளர்ச்சியை இந்தியா விரைவாக எட்டியதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி செயல்பாடு மிகு ஆக்கப்பூர்வமான ஆட்சிமுறை மத்தியில் நிலைநாட்டப்பட்டுள்ளதாக பிஜேபி தேசிய தலைவர் திரு JP Nadda கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டு வல்லரசாக உருவாவதற்கான பாதையில் இந்தியா தற்போது வெற்றியுடன் முன்னேறி செல்வதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தின் பல்வேறு துறை செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் சிறப்பு ஆலோசனை மேற்கொண்டார். வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டிலுள்ள 140 கோடி மக்களின் ஒட்டுமொத்த பங்களிப்பாலும் ஆற்றலாலும் பல்துறை வளர்ச்சியை இந்தியா துரிதமாக எட்டியதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியினால் சாதனைகளுடன் கூடிய இவ்வளர்ச்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சாத்தியமாக்கி இருப்பதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். பொருளாதார வளர்ச்சி தொடங்கி சமூக மேம்பாடு வரை அனைத்தும் மக்கள் நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு உள்ளடக்கிய முழுமையான மேம்பாட்டை நம் நாடு கண்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். விரைவாக வளரும் மாபெரும் பெரிய பொருளாதார நாடாக மட்டுமல்லாமல் காலநிலை மாற்றம், மின்னணு படைப்பாற்றல் திறன் போன்ற உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளிலும் இந்தியா தற்போது குரல் கொடுப்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். நம்பிக்கை, எதிர்நோக்கு, தீர்க்கமான வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் வளர்ச்சியடைந்த பாரத பாதையில் இந்தியா விரைந்து முன்னெடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். நமோ செயலியில் உள்ள கிராபிக்ஸ் தொழில்நுட்பம், வீடியோ காட்சிகள், கட்டுரைகள் உள்ளிட்டவற்றின் மூலம் இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி செயல்பாடு, பொறுப்புணர்வு மிகுந்த ஆக்கப்பூர்வமான ஆட்சி முறையை பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையிலான மத்திய அரசு நிலைநாட்டியுள்ளதாக பிஜேபி தேசிய தலைவர் திரு JP Nadda கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் 11 ஆண்டுகால நிறைவை ஒட்டி புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் அரசியல் நெறிமுறைகளில் மாற்றத்தை கொண்டு வந்து புதிய பாதைக்கு வித்திடப்பட்டதாக புகழாரம் சூட்டினார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உறுதியுடனும் துணிவுடனும் முடிவுகளை மேற்கொண்டு வலிமையான அரசாக தன்னை நிலைநிறுத்தி இருப்பதாக அவர் எடுத்துரைத்தார். மக்கள் நலனையே முதன்மையாக கொண்டு வெளிப்படை தன்மைக்கு புதிய தரத்தை அரசு நிர்ணயம் செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வலுவான அடித்தளத்தை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஊழல் உள்ளிட்டவற்றால் 2014ஆம் ஆண்டு நிலவிய எதிர்மறையான சூழலை மாற்றி நேர்மறையான வளர்ச்சியுடன் ஆக்கப்பூர்வமான இந்தியாவை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உருவாக்கியிருப்பதாக திரு JP Nadda கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டு வல்லரசாக உருவாவதற்கான பாதையில் நம் நாடு தற்போது வெற்றியுடன் முன்னேறி செல்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேச சட்டப்பேரவையை மின்னணுமயமாக்கும் திட்டத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், 11 ஆண்டுகளை நிறைவு செய்து 12ஆம் ஆண்டில் பிரதமர் தலைமையிலான மத்திய அரசு அடியெடுத்து வைக்கும் இத்தருணத்தில் இந்தியா சீரிய மாற்றங்களுடன் வளர்ச்சி கண்டுள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் 27 கோடி இந்தியர்கள் வறுமை நிலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து இல்லங்களுக்கும் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் கிசான் வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 11 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் ஆண்டுதோறும் தலா 6000 ரூபாய் நிதி உதவி தங்களது வங்கி கணக்கு மூலம் பெறுவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். உலகளாவிய மின்னணு பரிவர்த்தனையில் இந்தியா தற்போது இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இறக்குமதி நாடாக இருந்த நம் நாட்டின் நிலை தற்போது ஏற்றுமதி நாடாக உருவெடுத்திருப்பதாகவும் அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக அமைச்சர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், ஏழைகளுக்கு அதிகாரம் அளிப்பது தொடங்கி அரசின் செயல்முறையை எளிமைப்படுத்தியது வரையிலான மத்திய அரசின் 11 ஆண்டுகால பயணத்தை பாராட்டினார். டாக்டர் எல் முருகன் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இன்று மாலை கட்சி சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் 11 ஆண்டுகால நிறைவை ஒட்டி MyGov இணையதளத்தில் நாட்டு மக்களுக்கான பல்வேறு போட்டிகளுக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இதன்படி மாற்றங்களுடன் இந்தியா எனது அனுபவம் என்ற தலைப்பிலான வலைதள கட்டுரை போட்டி, வளர்ச்சியடைந்த பாரத பாதையில் இந்தியா என்ற தலைப்பில் 2 நிமிட வீடியோ பதிவு போட்டி, பாரதம் வளர்ச்சி பாதை பிரதிபலிக்கும் புகைப்பட கண்காட்சி, ஒரே தேசம் ஒரே உணர்வு புகைப்பட கதைப்பதிவு, ஒரே பாரத முன்னேற்ற பாதை வீடியோ கதைப்பதிவு போன்ற நிகழ்வுகளில் நாட்டு மக்கள் பங்கேற்க வரும் 20ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்களை பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழக சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்ட அரசின் நலத்திட்டங்களின் நிலை குறித்து துறை வாரியாக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் திரு எ.வ. வேலு, திரு மூர்த்தி, திரு சக்கரபாணி, திரு KR Periyakaruppan, துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முக்கிய திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து விரைந்து செயல்படுத்த முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே மாநிலத்தின் வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பாக தயாரிக்கப்பட்ட திட்டக்குழுவின் அறிக்கை முதலமைச்சரிடம் இன்று சமர்ப்பிக்கப்பட்டது.
தமிழகத்திற்கான கல்வி நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு வழங்கவில்லை என்று கூறப்படுவது தொடர்பான மனுவை அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. தமிழகத்திற்கு சென்ற நிதியாண்டு சமக்ர சிக்ஷா நிதி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய 2000 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை என்று குறைகூறி மாநில அரசு இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் திரு பிரசாந்த் குமார் மிஸ்ரா தலைமையிலான அமர்வு இது தொடர்பான வழக்கு சென்ற மாதம்தான் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக இதை விசாரிப்பதற்கான அவசரம் எதுவும் இல்லை என்றும் கூறியதோடு கோடைகால விடுமுறைக்கு பின்னர் இந்த மனு விசாரிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் காலியாக உள்ள 6 மாநிலங்களவை இடங்களுக்கு வரும் 19ஆம் தேதி நடைபெறும் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. மனுக்கள் நாளை பரிசீலிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணாக்கருக்கு சிறப்பு துணைத் தேர்வு நடத்தப்படும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று வெளியிட்ட அறிக்கையில் சிறப்பு துணைத் தேர்வுகளுக்கு இணையவழியில் வரும் 18ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை மாணாக்கர் விண்ணப்பிக்கலாம் என்றார். தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிகளில் மாணாக்கர் சேர்க்கைக்கு விண்ணப்பித்தவர்கள் தங்களது சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. ரேண்டம் எண் நாளை மறுநாளும் தரவரிசை பட்டியல் வரும் 27ஆம் தேதியும் வெளியிடப்படுகின்றன. தமிழ்நாட்டில் அரசு சேவை இல்லங்கள், தொண்டு நிறுவனங்கள், மாணவியர் விடுதிகள் உள்ளிட்டவற்றில் பெண் காவலர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக மாநில மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மகளிர் பள்ளிகளில் பெண் காவலாளிகளை நியமிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு மாவட்டங்களில் குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மை குற்றவாளிகளை கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க அவர் வலியுறுத்தினார். திருச்சி மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வைப்பறையை ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் இன்று ஆய்வு செய்தார். அனைத்து கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக்கூட்டத்தில் பேசிய அவர், மாவட்டத்தில் பொது இடங்களில் அரசியல் கட்சிகள் சார்பில் வைக்கப்பட்டுள்ள கம்பங்கள் அகற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
கிட்டத்தட்ட 8637 பேலட் யூனிட்டும் 3449 கண்ட்ரோல் யூனிட், 3990 விவிபேட் வந்து ஆய்வு செய்யப்பட்டது. கட்டிடத்தின் உறுதித்தன்மையும் ஆய்வு செய்யப்பட்டது. லோக்கல் பாடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கோம், பொது இடங்களில் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வைக்கக்கூடிய கம்பங்களை வந்து அகற்றுமாறு. ஆல்மோஸ்ட் ஒரு 90% வந்து அகற்றிட்டாங்க. இன்னொரு 10% ஆங்காங்கே இருக்கிறது. அதுக்கு வந்து ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம கொடுத்திருக்கோம். கூடிய விரைவில் 100% வந்து அகற்றப்பட்டுவிடும்.
போக்சோ குற்றங்கள் இல்லாத மாவட்டமாக கன்னியாகுமரியை மேம்படுத்தும் நிமிர் இயக்கம் சிறப்பாக செயல்படுவதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் கூறியுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை போக்சோ இல்லாத மாவட்டமாக உருவாக்கும் பொருட்டு நிமிர் த ரைசிங் டீம் அப்படின்னு ஒரு டீம் வந்து உருவாக்கியிருக்கோம். போக்சோ சட்டம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த அது ஒரு நோக்கம். இந்த நிமிர் டீம் 1000க்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. 5 லட்சம் மேற்பட்ட மக்களை பார்த்திருக்காங்க. 4 குழந்தை திருமணத்தை வந்து தடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் 15,000 பேர் அவசர காலங்களில் வந்து காவல் உதவி ஆப் டவுன்லோட் பண்றதுக்கும் இந்த டீம் வந்து ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கு.
தருமபுரி மாவட்டத்தில் ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு இருசக்கர வாகனத்தில் வருகை தருவோர் தலைக்கவசம் அணிய கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் கூறியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தருமபுரி மாவட்டத்தில் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அண்மையில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்திற்குள் வரும் அலுவலர்கள், இருசக்கர வாகனங்களில் வரும் அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தார். இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்தது. இன்று காலை நுழைவாயிலில் காவல்துறையினர் தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை திருப்பி அனுப்பி மீண்டும் தலைக்கவசம் அணிந்து வர வேண்டும் என்று அறிவுறுத்தி வந்தனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியம் சுவாமி, கோவை மருதமலை, தஞ்சை சுவாமிமலை உள்ளிட்ட அனைத்து முருகன் திருக்கோவில்களிலும் வைகாசி விசாக திருவிழா இன்று பக்தி சிரத்தையுடன் கொண்டாடப்படுகிறது. ஆம்ஸ்டல்வேனில் நடைபெறும் ஆடவர் ப்ரோ லீக் ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று நெதர்லாண்ட்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டிலுள்ள 140 கோடி மக்களின் ஒட்டுமொத்த பங்களிப்பால் பல்துறை வளர்ச்சியை இந்தியா விரைவாக எட்டியதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி செயல்பாடு மிகு ஆக்கப்பூர்வமான ஆட்சிமுறை மத்தியில் நிலைநாட்டப்பட்டுள்ளதாக பிஜேபி தேசிய தலைவர் திரு JP Nadda கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டு வல்லரசாக உருவாவதற்கான பாதையில் இந்தியா தற்போது வெற்றியுடன் முன்னேறி செல்வதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பல்வேறு துறை செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டார். வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.